Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான சிறுதானிய லட்டு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம அந்த லட்டு செஞ்சிடலாம். ரொம்ப சத்தானதும் கூட. நான் ஒரு முந்நூறு கிராம் அளவு கேழ்வரகு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். நம்மளுக்கு நல்லா கேப்பை வந்து நல்லா வந்து ப்ரௌன் கலரில் இருக்கா, நல்லா ஒரு ரெட் கலரில் இருக்கிறது நல்லா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரௌன் கலராக நம்மளுக்கு கொஞ்சம் வந்து அந்த க கலர் வந்து சேஞ்சஸ் ஆகணும். அதுதான் கரெக்டான பக்குவம். அதை நல்லா வந்து நல்லாவே வச்சுக்கோங்க. அடுப்பை ஹையாக வச்சுட்டு நம்ம அதை வறுக்கணும். நம்ம எந்த பொருளும் நம்ம வறு வறுத்தாலும் நல்லாவே ஹையாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி நல்லா வறுத்து எடுத்தாச்சு. கேப்பையை வந்து நான் முந்நூறு கிராம் அளவு இதில் வந்து கேப்பை கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கேப்பையில் எண்ணற்ற மருத்துவ பயன்களும் இருக்குது. நல்ல ஒரு இரும்பு சத்தும் நிறையா இருக்குது. நல்லா நம்மளுக்கு வந்து ஹீமோகுளோபினையும் நல்லா நம்மளுக்கு அதிகரிக்கும். நம்ம மூட்டுகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. நான் கேப்பை அதனால கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது வந்து சாமை, நம்ம இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். ஒரே மாதிரி கலர் இருக்கவும் எனக்கே கொஞ்சம் டவுட் ஆகுது, இது சாமன் தான் நினைக்கிறேன். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இது வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவு நான் எடுத்து எடுத்துக்கிட்டேன். இதே நல்லா வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்குவோம். இதை நல்லா பொரியும் நம்மளுக்கு. இதையும் நல்லா வறுத்தாச்சு. அடுத்தது குதிரைவாலி, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இது நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து மருத்துவ பயன்கள் அதிகமாக இருக்குது. நம்ம இப்போ சேர்த்துருக்க பொருள் அனைத்துமே வந்து மருத்துவ பயன்கள் மிக்கது, ரொம்ப மருத்துவ பயன்கள் மிக்கது. நம்ம இதை வந்து நம்ம எப்பவும் போல் நம்ம நல்லா ஹையாக வச்சுட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா நல்லா வளரும் குழந்தைகளுக்கும் சரி, நம்ம வயசானவங்களுக்கும் சரி, நம்ம இதாக இருக்கிறவங்களுக்கும் சரி, ஆண் குழந்தை பெண் குழந்தை எந்த குழந்தையா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு ஹெல்த்தான ச இதுவும் கூட நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் பசங்களுக்கு. நம்மளுக்கு மற்ற பொருள் வந்து ஸ்நாக்ஸுன்னு வந்து நம்ம கொடுத்து விடாமல் பசங்களுக்கு ஸ்கூலுக்கும் சரி, நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்து விடவும் சரி, நம்ம ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோன்னே நம்ம வந்து இந்த ஸ்நாக்ஸு கேட்டாலும் சரி, நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சு நம்ம பசங்களுக்கு கொடுத்தா ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லானதும் கூட, நல்ல ஒரு சத்தானதும் கூட. இதையும் நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது வரகு, அதையும் சேர்த்து வறுத்தாச்சு. எல்லாத்தையும் நான் வறுத்துட்டு அடுத்தது வந்து சோளம், வெள்ளை சோளம், இதுவும் ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்துக்கிட்டேன். எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து மருத்துவ பயன்கள் உள்ளது தான் நம்மளுக்கு வெள்ளை சோளம். பாருங்கள், நல்லாவே பொரிஞ்சு வரும். சோளத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நல்ல ஒரு முத்தாக இருக்கிறது நல்லா பொரிஞ்சு வரும். மற்றதெல்லாம் பொரியலை, கொஞ்சம் நம்மளுக்கு அழகாக பொரிஞ்சு வந்திருக்கு. அடுத்தது சிகப்பு சோளம், அதையும் சேர்த்துக்குவோம். இதையும் நல்லா அதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். எல்லாத்துலேயும் இதிலலாம் நூற்றம்பது நூற்றம்பது கிராம் நான் சேர்த்துக்கிட்டேன். இதே நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்குவோம்.
இதுவும் நல்லா பாருங்கள் எப்படி வறு வறுபடுதுன்னு. நல்லா முத்தாக உள்ளதெல்லாம் நல்லா ஒரு இதாக இருக்கிறதெல்லாம் நல்லா வறுத்துக்கிறது, மற்றதெல்லாம் கொஞ்சம் நார்மலாக தான் வறுக்குது. அடுத்தது வந்து கருப்பு கவுனி நான் சேர்த்துக்கிட்டேன். இதுலேயும் சரி நம்மளுக்கு வந்து எண்ணற்ற மருத்துவ பயன்களும் இருக்குது. நம்ம அந்த இதெல்லாம் சேர்த்து நம்ம லட்டு பிடிக்கிறதுல ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம இதை ஷேர் பண்ணுவோன்னு தான் வந்து இந்த டைம் நான் வீடியோவே எடுத்து வீடியோவும் போட்டு ரொம்ப நாளாக ஆச்சு, ஒரு மாதம் கிட்ட ஆகுது. அதனால சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸும் இதுக்கு ஷேர் பண்ணுவோன்ட்டு தான் இந்த வீடியோவே எடுத்தேன். அடுத்தது வந்து சிகப்பு அரிசி, இதையும் நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா நம்ம பார்த்து வறுக்கணும். இதையும் வறுத்து எடுத்தாச்சு. கருப்பு கவுனி, சிகப்பரிசி எல்லாத்தையுமே வறுத்தாச்சு. இதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா வறுக்கணும். நம்ம வந்து வறுபட வறுபட தான் நம்மளுக்கு வந்து இதாக ஆகும். இதையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது நான் வந்து கருப்பு உளுந்து சேர்த்துக்கிட்டேன். வெள்ளை உளுந்து வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது கொஞ்சம் கருப்பு உளுந்தும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். உளுந்தம்பருப்பு ரெண்டு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து கருப்பு உளுந்தையும் சேர்த்துக்குவோம். அதையும் வறுத்து போட்டாச்சு. அடுத்தது நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஏலக்காய் சேர்த்துக்கிட்டு, நம்மளுக்கு ஏலக்காய் வந்து நல்ல ஒரு ஃப்ளவர் கொடுக்கும், நல்ல ஒரு மணம் கொடுக்கும், நல்ல ஒரு வாடையாகவும் இருக்கும். கொஞ்சம் அரிசி போட்டு அதையும் சேர்த்து வறுத்துக்கிட்டு இது எல்லாமே நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது பொருட்கள் வந்து இதுக்கு சேர்த்தாச்சு. இதை எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுக்குவோம். நல்லா ஆறணும். நம்ம இதை வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் தான் அரைச்சேன். நம்ம மிஷின்லேயும் கொடுத்து நம்ம அரைக்கலாம். இதை நம்மளோட விருப்பம்தான். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்காச்சு. இதை மிக்சி ஜாரில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இதுக்கு வந்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்குவோம். இதுக்கு நான் செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ அளவு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா நம்ம தட்டி எடுத்துக்குவோம். முழுசாக போட்டால் சீக்கிரம் கரையாது நமக்கு, அதனால் தட்டி எடுத்துக்குவோம். இதை தட்டி எடுத்துட்டேன். இப்போ நல்லா இது முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம். நல்லா வந்து நல்லா கொதி வரட்டும். நம்மளுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு கம்பி பதம் எடுத்தால் போதும், சரியாக இருக்கும். இப்போ அந்த மாவு எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். ஒரு கம்பி பதம் வரணும் நம்ம வெள்ளை கட்டி. அது நான் வீடியோ எடுக்கலை. ஒரு கம்பி பதம் வந்தால் கரெக்டான பக்குவம். இதை நம்ம வடிகட்டி ஊற்றிக்குவோம். சிறு சிறு தூசிகளும் மண்ணும் இருக்கும், அதனால் வந்து நம்ம இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்குவோம். இதை நல்லா சுட சுட கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லாவே வரும் நமக்கு. இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க.
மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போவுமே இனிமேல் வந்து ரெகுலராக வீடியோவும் வரும். நம்ம வந்து முடியாதவங்க சரி, நம்மளுக்கும் சரி, நம்மளுக்கு வந்து உடம்பு ரொம்ப டயர்டாக இருந்தாலும் சரி, முதுகு வலி, மூட்டு வலி இதெல்லாம் வந்து இதெல்லாம் இருந்துச்சுனாலும் சரி, நம்ம ரெகுலராக இதை வந்து இதே மாதிரி நம்ம வந்து சிறுதானியத்தை வச்சு நம்ம வந்து கஞ்சி சாப்பிட பிடிக்காம இந்த ஏதாச்சும் உப்புமா இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு பிடிக்கலைன்னா இதே மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டா அதுவும் நம்மளுக்கு நல்ல சத்து, நல்ல நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். இதில் நல்ல ஒரு முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் போட்டாச்சு. இது வந்து பாதாம் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிட்டேன், அதையும் வந்து சேர்த்தாச்சு. இதெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இதெல்லாம் நம்ம சேர்த்தோம்னா இன்னும் நம்மளுக்கு வந்து சத்தம் அதிகமாக கிடைக்கும். நல்ல ஒரு வாடையாக லட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக நல்ல ஒரு மணமாகவும் நல்லாவும் கிடைக்கும் நமக்கு. இது நல்லா வந்து கை பொறுக்கிற அளவுக்கு வந்து நம்ம இதை நல்லா கிண்டி வச்சுக்குவோம். இதே மாதிரி ஒவ்வொரு லட்டாக நம்ம பிடிக்க வேண்டியது தான். நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா பிடிச்சிக்கோங்க, அப்போ தான் நம்மளுக்கு உதிரியாக வராது. இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வச்சு வெளியில் வச்சு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். வந்து காரல் வாடை எதுவுமே வராது, சூப்பராகவே இருக்கும். லட்டு ஒரு மாதம் கூட கெடாமல் இருக்கும். ஆனால் ஒரு மாதம் பசங்க வச்சுருக்க மாட்டாங்க, அதான் சொன்னேன் பதினஞ்சு நாளாக இருந்தாலும் இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான சுவையான லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மறக்காமல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பரான சுவையான சிறுதானிய லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.